இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் probiotics probiotics னு கூவி கூவி விற்கிறாங்க. பட் இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி டெய்லியும் எடுத்துகிட்டு இருந்த உணவு தான். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். It's me Dr.Pavithra, homoeopathy consultant. Probiotics அப்படின்றது நம்மளுடைய பழைய சாதம் தான், நீர் ஆகாரம் தான், ஃபெர்மெண்டட் ரைஸ் தான். அமெரிக்காவில் நம்மளுடைய பழைய சாதத்தை வந்துட்டு ஃபெர்மெண்டட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில்ஸில் விற்கிறாங்க. அமெரிக்கன் நியூட்ரிஷன் அசோசியேஷன் வந்துட்டு நம்மளுடைய பழைய சாதத்தை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. பழைய சாதம் அப்படின்றது மத்தியானம் மீதியான சாப்பாட்டை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுறணும். இந்த ஓவர் நைட் அப்படியே விடும்போது அதில் வந்துட்டு நொதித்தல் அப்படின்ற ஃபெர்மெண்டேஷன் அப்படின்ற அந்த ப்ராசஸ் நடக்குது. இந்த ப்ராசஸ் நடக்கும்போது நம்மளோட 100 கிராம் வந்துட்டு ஒரு சாப்பாடு இருக்குது அப்படின்னா அதில் வந்துட்டு 3.4 to 73.9 milligrams வந்துட்டு அயன் வந்துட்டு அதிகமாக கிடைக்குது. 2073% வந்துட்டு அதிகமாக இரும்பு சத்து நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி இந்த பழைய சாப்பாட்டில் கால்சியம், பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் வந்து B3, B6 இது எல்லாமே கிடைக்குது. அதை விட நம்ம உடலுக்கு தேவையான, நம்ம குடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாமே வந்துட்டு இந்த பழைய சாப்பாட்டில் இருக்குது. அதே மாதிரி அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ், கிரான்ஸ் டிசீஸ் இருக்கவங்க வந்துட்டு இந்த பழைய சாதம் எடுத்துக்கும் போது ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இம்யூனிட்டி வந்துட்டு பூஸ்டப் ஆகும். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களாம் டெய்லி இந்த மாதிரி பழைய சாப்பாடாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த் டிப்ஸ்க்கை நான் ஃபாலோ பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணி probiotics னால் என்னன்னு சொல்லிவிடுங்க. Thank you so much.